உலகத்தமிழ் கிறிஸ்துவ இயக்கத்தின் மற்றும் சமூக நீதி பேரவையின் அழைப்பை ஏற்று வந்த செந்தமிழன் சீமான் அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அழைக்கப்பட்டோரோ பலர், தேர்ந்தெடுக்கப்பட்டோரோ சிலர். எத்தனையோ பேரை கூப்பிட்டிருந்தோம், ஏளனமா பேசினார்கள், சில பேர் வர மறுத்தார்கள். வந்திருந்து ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பகிர்ந்து உங்கள் அனைவருக்கும் நன்றி.
அன்புக்குரியவர்களே, எல்லோருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அருள் கூர்ந்து அனைவரும் உண்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு பக்கத்து அறையிலே உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் உண்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் உண்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அங்க ஒருத்தர் நிக்கிறாரு, அவர் எடுத்துக்கிட்டாரு.
அன்புக்குரியவர்களே, உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் நினைத்த போது ராவண வலையொலி காட்சியை அணுகினோம். அவர்கள் அதற்கான எல்லா வேலைகளையும் நாங்கள் செய்து தருகிறோம். ஏனென்றால் இந்த நல்ல செய்தி மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதிலே நாங்களும் கருத்தாய் இருக்கிறோம் என்று சொல்லி எங்களுக்கு இந்த நிகழ்வை வலையொலி காட்சியாக உங்களுக்கு அளிக்க இருக்கிறார்கள். எனவே ராவணா வலையொலி காட்சி நிறுவனத்தார் அனைவருக்கும் அன்பிற்குரிய சகோதரர் ஏகலைவன் அவர்களுக்கும் எங்களது அன்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.